بسم الله الرحمن الرحيم.
مولاي صل وسلم دائما دائما دائما.
ஆத்மஞானி அல்லாமா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மஸ்னவி ஷரீஃப் 6ஆம் பாகம் வெளியீட்டு நிகழ்வு.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் காக்கா அவர்களே, இரக்கத்திற்குரிய சென்னை வாசிகளே, கவனிக்க வேண்டும். நாஞ்சில் சம்பத் காக்கா அவர்களே, இரக்கத்துக்குரிய சென்னை வாசிகளே. ஏன் அவர்களை காக்கா என்று சொன்னேன் என்று சொன்னால், ஏறத்தாழ 15 வருடங்களுக்கு முன்னால் துபாயில் பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய அமைப்பு அதனுடைய அங்கத்தினால் நானும் சகோதரர் இஸ்மத்தும் அவர்களை ஏர்போர்ட்டிலே வரவேற்று வந்தவுடனே அவர் பத்திரமாக வந்துவிட்டார்கள் என்று அவர் மகளுக்கு தகவலும் கொடுத்து அவர்களை எங்களுடைய ஹோட்டலிலே அமரச் செய்து மிக சிறப்பான ஒரு இலக்கிய விழாவை நடத்தினோம். அந்த விழாவின் துவக்க உரையிலே நான் அவர்களை அண்ணன் என்று தான் சொன்னேன். ஆனால் அவர்கள் உரையாற்றிய அந்த பேருரையில் ஒரு தேர்ந்த இஸ்லாமிய மார்க்கம் அறிந்த அறிஞரின் உரையைப் போல் அவ்வளவு சிறப்பாக இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் அவருக்கு இருந்த அந்த ஆழமான நட்பு, அதை கேட்டு மெய்சிலிர்த்து நான் மீண்டும் பேசும் பொழுது அவர்களை நாஞ்சில் சம்பத் காக்கா என்று தான் அழைத்தேன். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த இலக்கிய தமிழ் மேல் நேசம் கொண்டு சென்னைக்கு வந்தவுடன் அவருடன் தொடர்பில் தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் வந்தவுடன் தான் எனக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் அவர் தொடர்பு இலைக்கு அப்பால் சென்று விட்டார் என்று. அதாவது அரசியலை சென்று விட்டார். எனக்கும் அதற்கும் 6000 மைல் தூரம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் மீண்டும் வந்திருக்கிறார்கள், மீண்டும் வந்திருக்கிறார்கள்.
அரசியலுக்கு 1000 பேர் இருக்கிறார்கள். நீங்கள் தமிழுக்கு நீங்கள் தேவை, தமிழ் இலக்கியத்திற்கு நீங்கள் தேவை, தமிழ் இனத்திற்கு நீங்கள் தேவை. ஏனென்றால் தமிழினமும் தௌஹீதும் வேறல்ல, அது ஒன்றுதான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த தமிழினத்தின்பால் தமிழோடு நீங்கள் இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை வழங்குவான். இன்னொரு செய்தி, வரும்பொழுதே 2 ஆனந்த விகடனை கொண்டு வந்திருக்கிறார்கள். மத்தனங்கியும் ஆனந்தம்தான், அதிலும் விகடம் இருக்கிறது. ஆனந்த விகடனும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஆனந்தன் விகடனை நான் காலையிலேயே படித்து விட்டேன். அதில் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார்கள், உடல்நிலை காரணமாக அசைவ உணவை விடப்போவதாக. அவர்கள் குடும்பத்தாரும் விடுவதாக இல்லை, நானும் விடுவதாக இல்லை. நீங்கள் அசைவ உணவை கூர்மையான கத்தியில் அறுக்கப்பட்ட, இரத்தம் ஓட்டப்பட்ட, இஸ்லாமிய முறைப்படி அறுக்கப்பட்ட அசைவ உணவை உண்ணுங்கள். அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் ஒரு பங்கு உணவும் ஒரு பங்கு தண்ணீரும் ஒரு பங்கை காலியாக விடுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுசை வழங்குவான் என்ற துவாவுடன் அடுத்த விஷயத்துக்கு வருகிறேன். இரக்கத்திற்குரிய சென்னை வாசிகளேன்னு சொன்னேன். ஏன் சென்னை வாசிகளுக்கு நீண்ட நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் கொசு ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? கொசுவின் முன்னால் மனிதர்கள் நாம் தோற்று போய்விட்டோம், பொய்யர்களாக ஆகி போய்விட்டோம். ஏனென்றால் மீனை பிடித்து உள்ளே போட்டால் மீன் வலை என்கிறோம், புலியை பிடித்து உள்ளே போட்டால் புலி வலை என்கிறோம், எலியை பிடித்து உள்ளே போட்டால் எலி வலை என்கிறோம். கொசுவுக்கு பயந்து நாம் உள்ளே உட்கார்ந்து கொண்டு அதை கொசு வலை என்கிறோம். அப்போ உண்மை என்ன? கொசுன்னா நாம் பொய்யர்களாக போய்விட்டோம். கொசுவினால நமக்கு ப்ராப்ளம், குறிப்பாக சென்னை வாசிகளுக்கு. நான் துபாய்க்காரன் இருந்தாலும் வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரம்மா 5 மணிக்கே ஜன்னலெல்லாம் பொட்டிடுறாங்க, அந்த அளவு கொசு ப்ராப்ளம். ஆனால் 5000 வருடங்களுக்கு முன்னால் கொசுவுக்கே ஒரு ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் இப்போ இருக்குது. 5000 வருடத்திற்கு முன்னால் கொசுவுக்கு ப்ராப்ளம். அந்த கொசு நேராக மன்னர் அல்லாஹுடைய தூதுவர் மாமனார் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பால் சென்றது. சொல்வது நான் அல்ல, மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்னவி ஷரீஃபில். கொசு போனது மன்னர்ட்ட, அல்லாஹுடைய ரசூலே எனக்கு நீதம் செலுத்துங்கள், எனக்கு நீதி செய்யுங்கள், என்ன ப்ராப்ளம்? நான் மனிதர்களுடைய மேனியிலே உட்கார்ந்து இரத்தத்தை உறிஞ்சுகிறேன், அதை அல்லாஹ் எனக்கு உணவாக்கி வைத்திருக்கிறான். ஆனால் இந்த காற்று இருக்கு பாருங்க, அது வேகமாக வீசுது, அந்த வேகத்தில் நான் பறந்து சென்று விடுகிறேன், என்னுடைய உணவு தடைப்பட்டு போய்விடுகிறது. ஆகவே நீங்கள் காற்றை சற்று கண்டித்து வையுங்கள் என்று கொசு முறையிடுகிறது ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ற மாமன்னரிடம்.
அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய ரசூல், நான் மன்னர், ஆனால் நான் நீதி செலுத்துபவன், ஆகையினால் நான் காற்றையும் விசாரித்து விட்டு தான் நான் நீதி வழங்குவேன் என்றாங்க. தாராளமாக காற்றை கூப்பிட்டு கேளுங்க, காற்றே வா என்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அழைத்தவுடன் காற்று சும்மா ஜூம் என்று வேகமாக வந்தது, சூறாவளியாக வந்தது. வந்த வேகத்திலே கொசு பறந்து விட்டது. கொசுவே எங்கே போகிறாய், வா, நீதானே விசாரிக்க சொன்னாய், உன்னுடைய பிராபலத்தை சொல்லு என்று சொல்லும்போது கொசு சொல்லலாம், ஆழமான பிராப்ளமே இதுதானே. ஏனென்றால் காற்று வேகமாக வீசும் பொழுது நான் பறந்து விடுகிறேன் என்று அங்கே கொசு சொன்னது. அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் புன்னகைத்தார்கள். கதை இத்துடன் முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த மாதிரியான கொசுவை கொண்டு கூட அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே ஒரு ஈயை கொண்டு கூட நான் உதாரணம் சொல்ல தயங்க மாட்டேன் என்கிறான். மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கொசுவை கொண்டு நமக்கு பாடம் கற்பிக்கிறார்கள். இப்போ இதனுடைய ஆன்மீக விளக்கம் என்ன? பல்வேறு ஆன்மீக விளக்கங்களை சிந்திக்கும் போது நமக்கு கிடைக்கிறது. ஒன்றை அவர்களும் சொல்லிக்கிறார்கள், மற்றவரை நாமும் சிந்தித்து பார்ப்போம். முதலாவது, மனிதன் திட்டமிடுகிறான். மனிதனுடைய நாட்டம், மனிதனுடைய செயல்பாடு அத்தனையும் அவன் உயர்ந்தது சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அது அல்லாஹுடைய கட்டளை என்னும் சுகக்காற்று வரும் பொழுது, அல்லாஹுடைய நாட்டம் என்று வரும் பொழுது அது ஒரு அற்ப கொசுவாக பறந்து போய்விடுகிறது என்ற முதலாவது செய்தியை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இங்கே பதிவு செய்கிறார்கள். இதே இன்னொரு கோணத்திலே அணுகி பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ரிசுக்கை வழங்குகிறான். ஒரு புறத்திலிருந்து வருமானம் வருகிறது. ஆனால் சிறிது காலத்திலே அவனுக்கு கஷ்டம், நஷ்டம், சிரமம் என்ற சூறாவளி காற்று வீசுகிறது. அந்த வருமானம் தடைபட்டு அவன் பறந்து விடுகிறான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய அடியாரும் இரக்கமுடையவன். அந்த சூறாவளி காற்றும் ஒரு நாள் தென்றல் காற்றாக மாறும். அப்பொழுது வேறொரு இடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அந்த ரிசுக்கை வழங்கி விடுகிறான். இந்த உதாரணத்தையே பாருங்க. சூறாவளி காற்று வீசி கொசு போனாலும் அந்த சூறாவளி காற்று மீண்டும் தென்றலாக மாறிவிட்டால் அந்த கொசு இன்னொரு மனிதனுடைய மேனிலே உட்கார்ந்து குடிக்க ஆரம்பிச்சுட்டு இல்லையா? வீட்டிலேயே கொசு தொல்லை தாங்கல்னு ஃபேனை வேகமாக போட்டால் என்ன செய்யும்? கொசு நம்ம இன்னைக்கு பட்டினி தான் போயிருமா? அடுத்த மணி யார் படுத்திருக்கான்னு அங்கே போயிடும். இப்போ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹும் ஒரு பக்கம் ரிசுக்கு தடை செய்தாலும் அடுத்த பக்கம் ரிசுக்கை கொடுத்து விடுகிறான். அதை போலதான் வாழ்க்கையிலே சூறாவளி காற்று நமக்கு வீசலாம். நமக்கு ஒரு புறத்தே வரக்கூடிய அந்த வருமானம், அந்த ரிசுக்கு தடைப்படலாம். ஆனால் ரிசுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். ஒரு புறத்தில் இல்லையே என்று சொன்னால் மறுபுறத்திலிருந்து அல்லாஹ் தாலா கொடுத்து விடுவான் என்ற நம்பிக்கையை இங்கே ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ரிசுக்குடைய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். நாம் மூமினுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அத்தனை ரிசுக்கும் அல்லாஹ்னால் தான் கிடைத்தது, அது அல்லாஹுடையது என்ற எண்ணம் வேண்டும். உண்மையில்லைங்க, ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு சிங்கம், மன்னிக்கவும், ஒரு ஓநாய், ஒரு நரி காட்டில் நண்பர்களாக இருந்தது.
இந்த ஓநாயை போய் நரிட்டு சொன்னது, நமக்கு ரொம்ப பசிக்குது, ஆகையினால நம்ம சிங்கராஜாட்ட போய் நமக்காக உணவுக்கு ஏற்பாடு செய்து தர சொல்லலாமே அப்படின்னு நேரம் என்ன பண்ணாங்க, இந்த ஓநாயும் நரியும் சிங்கத்திடம் சென்றது. சரி வாங்க நான் உங்களுக்கு வேட்டையாடி தரேன்னு சொல்லி அந்த சிங்கம் ஒரு மாட்டை வேட்டையாடியது, ஒரு மானை வேட்டையாடியது, ஒரு ஆட்டையும் வேட்டையாடியது. இந்த மூன்று மிருகங்களும் கிடந்த உடனே அந்த சிங்கராஜா சொல்லியதான் ஓநாயிடம், ஓநாயை நீ பங்கு வைப்பாயாக. இந்த ஓநாய் சொன்னது, சிங்கராஜா இந்த மாட்டை நீங்கள் வச்சுக்கிறீங்க, இது உங்கள் பங்கு, இந்த மான் என்னுடைய பங்கு, இந்த ஆடு நரியுடைய பங்குன்னு. உடனே சிங்கம் சொன்னதான், முன்னாலவா என்னை வைத்து கொண்டா நீ இவ்வாறு பங்கீடு செய்கிறாய் என்று சொல்லி ஒரே அடி, ஓநாய் இறந்து விட்டது. நரியை இப்பொழுது நீ வந்து பங்கு செய்யுன்னது. நரி சொன்னது, சிங்கராஜா இந்த மாட்டை உங்கள் காலை டிஃபனுக்கு வச்சுக்கிறீங்க, இந்த மானை உங்கள் பகல் உணவுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஆட்டை நீங்கள் இரவு உணவுக்கு வைத்துக் கொள்ளுங்கன்றது. உடனே சிங்கம் சொன்னதான், இவ்வளவு அழகாக பங்கீடு செய்திருக்கிறாயே, யாரிடம் கற்றுக்கொண்டாய்? இது அந்த ஓநாயிட்டம் தான் கற்றுக்கிட்டேன். ஓநாய் படம் தெரியும்ல. இப்ப சிங்கம் சொல்லியதாம், இவ்வளவு அழகாக பங்கீடு செய்த நீ இனிமேல் நீ ஓநாயல், நீ நரியல்ல, நீனும் சிங்கம்தான், அத்தனை நீயே வைத்துக்கொள் என்று சொல்லி சிங்கம் சென்று விட்டது என்று மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஆக மனிதர்களே, மூமின்களே, ரிசுக்கை தருபவன் அவன்தான், ரிசுக்குக்கு சொந்தக்காரனும் அவன்தான். இந்த எண்ணம் நமக்கு வந்துவிட்டால், என்னுடைய திறமை நான் சம்பாதித்தேன், என்னுடைய ஆற்றலை நான் சம்பாதித்தேன், என்னுடைய உழைப்பை நான் சம்பாதித்தேன் என்று சொல்லாமல் எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் தந்தான் என்ற அந்த உயர்ந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும் என்பதை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த மஸ்னவி ஷரீஃப் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற கதைகள். எனக்கு முன்னால் பேசியவர்கள் இந்த நூலை அறிமுகம் செய்யும்போது என்னமெல்லாம் இருக்குன்னு கேட்டாங்க. என்னமெல்லாம் இருக்கிறது என்பதை ஜலால் ஃபஹீமி கவிதை நடையிலும் சொன்னார், உரை நடையிலும் சொல்லப்பட்டது. குரானின் தப்சீர் விளக்கங்கள் வேணுமா? இருக்கிறது. ஹதீஸ் விளக்கங்கள் வேண்டுமா? இருக்கிறது. கசசுல் அன்பியா வேண்டுமா? கசசுல் அவுலியா வேண்டுமா? காதல் கதைகள், லைலா மஜ்னு கதைகள் வேண்டுமா? பறவைகளை கதாபாத்திரங்களாக கொண்ட, மிருகங்களை கதாபாத்திரங்களாக கொண்ட எந்த காதல் இருக்கிறது, நகைச்சுவை இருக்கிறது, ஆனந்தமும் இருக்கிறது, விகடமும் இருக்கிறது. இப்ப அத்தனையும் முத்துக்கள் என்று சொன்னால் அத்தனை முத்துக்களையும் ஆன்மீகம் என்ற தங்கத்தினால் ஆக்கப்பட்ட இலக்கியம் என்ற சங்கிலியால் கோர்க்கப்பட்டதுதான் மஸ்னவி ஷரீஃப். அதை அணிந்தவர்கள் ஈடேற்றம் பெற்று விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ கொசுவுக்கு ப்ராப்ளம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போனது. அடுத்தது பாருங்க சொல்றாங்க, அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கே ஒரு ப்ராப்ளம் வந்தது. அது என்ன ப்ராப்ளம்? அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அத்தனை படைப்புகளினுடைய பாஷையை பேசுவதற்கு கற்றுக் கொடுத்திருந்தான். இந்த காற்று அவருடைய கைவசப்படப்பட்டதுதான். ஆனால் ஒரு நாள் பார்க்குறாங்க, காற்று கண்ணா பின்னான்னு வீசு, காற்றை நீ ஒழுங்காக வீசு கட்டளை இடுகிறார்கள், காற்று கேட்பதாக இல்லை.
சரி, காற்று தான் இப்படி இருக்குன்னு சொன்னா அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய தலை கிரீடம் ஒரு பக்கமாக சாய்கிறது. அவர்கள் நேர் செய்கிறார்கள், மறுபடியும் சாய்கிறது. கிரீடமே நீயும் சாய்கிறாயே என்று அதை பார்த்து சொல்றாங்க, கேட்கறதா இல்லை. இப்போ காரணம் கேட்டார்கள். காற்று சொல்லியதாம், நபியே நீங்கள் நேராக இல்லை, கோணலாக போய்விட்டீர்கள், ஆகையினால் நானும் கோணலாக வீசுகிறேன். கிரீடம் சொன்னதாம், நீங்கள் சற்றே சரிந்து விட்டீர்கள், ஆகவே நானும் சரிந்திருக்கிறேன் என்று சொன்னார். உடனே அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் திகைத்து போய்விட்டார்கள். சுய பரிசோதனை செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள் நபிமார்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் பரிசுத்தவான்கள். ஆனால் அவர்களிடம் இஜ்திஹாத் குறைபாடு என்று சில சமயம் சில கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். அதை அல்லாஹ் ஒத்துக்கொள்வதில்லை. அதனால் தானே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றே முகம் கோணியுடன் அபசவத அல்லா என்று எச்சரித்தான். அப்போ ஹஜ்ரத் யூசுப், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆஹா படம் ஏதோ தவறு இருக்கிறது, நாம் இதையே சரியாக செய்யவில்லை என்று அவர்கள் சிந்தித்து தன்னை திருத்திக் கொள்கிறார்கள். திருப்தியுடன் பார்க்கிறார்கள், காற்று நேராக வீச துவங்கிவிட்டது, கிரீடம் சரியாக அமரத் துவங்கிவிட்டது. இப்போ இவங்களுக்கு சோதனை பண்ணணும்னு ஒரு ஆசை வந்தது. அதனால் காற்றுக்கு கட்டளை இடுகிறார்கள், காற்றே நீ சற்று கோணலாக வீசு என்று. ஆனால் காற்று மறுத்து விட்டது. காரணம் கேட்டார்கள், அரசே இப்பொழுது நீங்கள் நேராக இருக்கிறீர்கள், ஆகவே நானும் நேராகத்தான் வீசுவேன் என்று. கிரீடத்தை சற்று சாய்த்து பார்த்தார்கள், அது நேராக உட்கார்ந்து கொள்கிறது. இந்த பக்கம் சாய்க்கிறார்கள், நேராக உட்கார்ந்து கொள்கிறது. என்ன காரணம் கேட்டார்கள். அரசே நீங்கள் உங்களை சீர்படுத்திக் கொண்டீர்கள், ஆகவே நான் என்னை சீர்படுத்திக் கொண்டேன் என்று. இருந்து ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன? மனிதர்களே, தவறு உங்கள் புறம் இருக்கிறது, நீங்கள் உங்கள் காரியத்தை உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய காரியம் நேராக இருக்குங்கிறார்கள். இன்னைக்கு நாம் எவ்வளோ பார்க்குறோம், வியாபாரமாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், மற்ற காரியங்களை நாம் செய்யக்கூடிய காரியங்கள் திடீரென்று தவறுகள் ஏற்படுகிறது, சரியாக வர்றதில்லை. காரணங்களை நாம் என்ன செய்கிறோம்? வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் காரணம் உன்னிடம்தான் இருக்கிறது, நீ உன்னை சீர்படுத்திக் கொள்வாயாக, தவறை உன்னிடமிருந்து நீ சிந்திப்பாயாக என்ற பாடத்தை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. திருமறை குர்ஆனோடு அதை சொல்லுகிறது. ஹுது ஹுது பறவை எங்கே எப்பொழுது காணவில்லையோ, நாம் நம்மளோட பழக்கம் என்ன? இந்த கண்ணாடி எங்கேயோ தொலைஞ்சு போச்சு, வேலைக்காரன் எங்கேயோ போயிட்டான், பாத்ரூம் வழுக்கி விட்டுருச்சு, நிலையை இடித்து விட்டது என்று காரணங்களை எல்லாம் வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, ஹுது ஹுது பறவை இல்லாததை சொல்லும் பொழுது தக்கத தயிர கால மானியாலாராதல் ஹுது ஹுது, பறவையை கணக்கெடுத்து விட்டு அங்கே ஹுது ஹுது பறவை இல்லாததை கொண்டு அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், எனக்கென்ன நேர்ந்தது, நான் ஹுது ஹுது பறவையை காணவில்லை. அப்போ ஹுது ஹுது பறவை அங்கே இல்லாத காரணத்தை தண்ணியிலிருந்து துவங்குகிறார்கள். நான் கண்ணாடி எங்கேயோ வைத்து விட்டனோ, நான் கவனமாக நடந்திருந்தால் பாத்ரூமை வெளிக்கு விழுந்திருக்க மாட்டேனே, நான் குனிந்து நடந்திருந்தால் நிலையில் எடுத்திருக்க மாட்டேன் என்று சுய பரிசோதனை செய்து தன்னை சீர்திருத்தி கொண்டால் தன்னுடைய காரியங்களும் சீர்திருத்தம் ஆகிவிடும் என்பதை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி மிக அழகாக சொல்கிறார். அப்ப எதிரி நம்மிடம்தான் இருக்கிறான், எதிரி நீ ஏன் வெளியே தேடுகிறாய்? ஃபிரௌன் தேடியது போல் என்று மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சாடுகிறார்கள். ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
கண்ணியத்திற்குரியவர்களே, மௌலானா சொல்கிறார்கள், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்மளை பொறுத்தவரைக்கும் ஹீரோ, அல்லாஹ்வுடைய ரசூல். ஆனால் ஃபிரௌனை பொறுத்த வரைக்கும் எதிரி. தன் எதிரியை தன்னிலேயே வைத்துக்கொண்டு அவன் வெளியே உள்ள குழந்தையிலே கொண்டு கொண்டிருந்தான். அவன் தன் எதிரி தன்னிடமே இருக்கிறது தெரியாது. அவன் தன்னுடைய எதிரியை எதிரின்றி அதை நீங்கள் முதலில் அழிக்க வேண்டும். அதை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு திகிலான கதையின் மூலமாக சொல்கிறார்கள். நகைச்சுவையும் உண்டு, திகிலும் உண்டு. என்ன திகிலு பாருங்க, ஒரு ஆளு தன்னுடைய உம்மாவை கொலை செய்து விட்டான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். உம்மாவை கொலை செய்துட்டான். அட ஏன் அப்பா உம்மாவை கொலை செய்தாய், அம்மாவை கொலை செய்தான்னு கேட்டால் சொன்னா, கள்ளக்காதல் அதனால கொலை செய்துட்டேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ். எப்ப சரி, கள்ளக்காதலாக இருக்கட்டும் பரவாயில்ல, அந்த கள்ளக்காதலை நீ கொன்றுவிட வேண்டியதுதானே, ஏன் உன் அம்மாவை கொண்டாய்? கள்ளக்காதலை கொள்வதாக இருந்தால் நான் எத்தனை கள்ளக்காதல்களை கொள்வது என்று கேட்டேன். இப்போ நாம் என்ன சொல்லுவோம்? பாவி என்போம், அயோக்கியன் என்போம், இல்லையா? ஆனால் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இவன் தான் மனிதன் புனிதன் என்கிறார்கள். காரணம் என்ன? கண்ணியத்திற்குரியவர்களே, உம்மா என்ற சொல்லுடைய ரூட் வேர்டு உம், உம்மி என்ற அந்த அழைப்புக்கு காரணம் என்ன அர்த்தம்? தொடங்கிய இடம், ஆரம்பமான இடம் என்று அர்த்தம், தங்கிய இடம் என்று அர்த்தம். உம்முல் ஹாவியா, அவர்கள் தங்கும் இடமாகும், நிறம் நரகமாகும் நல்லா சொல்லலையா? உம்முல் குரா நகரங்களின் தாய், உம்முல் சூரா சூரா ஃபாத்திஹா, உம்முல் கிதாப் லவ்ஹு மஹ்ஃபூஸ். அவர் தங்கும் இடம் ஆரம்பமாக முடியும் என்பது உம்மா. அப்போ நாம் உம்மா என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி சொல்கிறோம்? நான் தங்கிய இடமே, நான் துவங்கிய இடமே. ஆனால் இன்னைக்கு இங்கிலீஷ் மோகம் முடித்து, இது மற்ற செய்தியில் தனி செய்தி, இங்கிலீஷ் மோகம் முடிச்சு என்ன செய்கிறோம்? மம்மி என்று சொன்னால் சந்தோஷப்படுறோம். மம்மி என்று சொன்னால் அர்த்தம் உம்மான்னு சொன்னாலும் பதினிடப்பட்ட பிணமே என்கிறோம். இப்போ வீட்டில் குழந்தை உம்மா எனக்கு சோறு தரேன்னு சொன்னால் உன்னை கான்வெண்ட்டுக்கு அனுப்பிட்டேன், என்னை பதினிடப்பட்ட பிணமே என்று அழைப்பா என்று தாய்மார்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உம்மா என்ற அழகிய சொல்லு, உம் என்பது தங்குமிடம், ஆரம்பமாகும் இடம். நம்முடைய இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் தங்குமிடமும் ஆரம்பமிடமும் நம்முடைய நப்சு இருக்கிறது. அந்த நப்சுடைய காதலர்களாகத்தான் கள்ளக்காதல் யாரு? பொறாமை, இச்சை, பேராசை, நயவஞ்சத்தன்மை, இப்படி எல்லா விதமான கள்ளக்காதலர்களுக்கும் தங்குமிடமாக ஆரம்பமாக நம் நப்சு இருக்கிறது. ஆக நப்சு என்னும் உம்மாவை கொன்றால்தான் அத்தனை கள்ளக்காதலும் அழிந்து விடுவார்கள் என்ற செய்தியை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இங்கே நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. எதிரி என்பது நப்சு. அந்த நப்சு நம்ம கற்றுக்கொண்டு வர வேண்டும். நப்சின் பிடி நம்மிடம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது தன் பிடிக்க நம்மை கொண்டு போய்விடும் என்பதை லைலா மஜ்னு கதை மூலமாக சொல்றாங்க. மஜ்னுவுக்கு லைலாவை பார்க்க போகணும்னு ரொம்ப ஆசை. ஒட்டகத்தில் ஏறினார், லைலாவை நோக்கி செலுத்தினார். கையில் பிடி, அந்த ஒட்டகத்துடைய அந்த கயிறு கையில் இருக்கிறது. ஒட்டகம் லைலாவை நோக்கி சென்று குடிக்கிறது. நான் பாருங்க, திடீர்னு கயஸ் தூங்கிவிட்டார். தூங்கி விழித்து பார்த்தா ஒட்டகம் நேர் எதிர் திசையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஏனால் ஒட்டகத்துக்கு அதன் குட்டியின் மேல்தான் முகம் இருக்கிறது.
அது என்ன செய்யும்? நேரம் குட்டியை பார்த்து விடும். உடனே கையை சுதாரித்துக் கொண்டு ஒட்டகத்தை திருப்பி மீண்டும் லைலா பக்கம் போகிறார். ஆனால் போகும் வழியிலே மீண்டும் தூங்கி விடுகிறார். மீண்டும் ஒட்டகம் குட்டியின் பால் திரும்பி விடுகிறது. ரூமி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, லைலா என்ற அந்த இறையாண்மையை நீ அடைய வேண்டும் என்றால் நீ விழிப்புடன் இரு. உன்னுடைய நப்சன் ஒட்டகத்தின் கயிற்றை, உன்னுடைய அக்களின் கயிற்றை வெற்றியாக பிடித்துக்கொள். இல்லை என்று சொன்னால் இந்த உன்னுடைய நப்சன் ஒட்டகம் அதன் குட்டியான இச்சையை நோக்கி சென்றுவிடும் என்பதை சுட்டி காமிக்கிறான். அல்லாஹ் அக்பர். இப்படி எல்லாம் ஒவ்வொரு உதாரணங்கள் மூலமாகவும் ஒவ்வொரு சம்பவங்கள் மூலமாகவும் நகைச்சுவையாகவும் என்ன அழகாக சொல்றாங்க. மூமின்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணத்தை சொல்றாங்க. 4 பேர் தொழ போனாங்க. அது ஏன்னு தெரியல, ரூமி ரஹ்மத்துல்லாஹி இந்தியர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். புதுசாக அந்த இந்தியர்கள் 4 பேர் தொழ போனாங்க. பள்ளியாசலுக்கு போனால் அசின் இல்லை, தொழனுடைய நேரம் என்னாச்சுன்னு தெரியல. 4 பேர் தக்பீர் கட்டி தொழுதாரு. நஃபில் தொழுகை தொழுதாருன்னு வைத்துக் கொள்வோமே. இப்போ தொழுதுகிட்டு இருக்கும்போது முஅஸ்ஸின் உள்ளே வந்தார். முதலாவது என்ன பண்ணார், என்ன முஅஸ்ஸின் வந்துட்டு இல்லை பாங்கு சொல்லியாச்சான்னு கேட்டார் தொழுதுகிட்ட. ரெண்டாவது சொன்னார், சோ என்னப்பா தொலை பேசக்கூடாது உனக்கு தெரியாதா அப்படின்னு ரெண்டாவது பேசினார். மூன்றாவது சொன்னார், இங்கே என்ன வேலைதான், அவர் பேசக்கூடாது நீ பேசிட்டா அப்படின்னு சொல்லி இவரும் பேசிட்டார். ஆனால் நாலாவது இருக்கார் ரொம்ப சீதையான ஆள், விசேஷமான ஆள். அப்பா நான் தான் பேசவே இல்லைன்னு. அப்போ 4 பேரும் தொழுதார்கள், ஆனால் தொழுகை பாத்திலாக்கி விட்டார்கள். இன்று உலகத்தில் மூமின் மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. முதலாம் அவர் செயல்படுகிறார், ஆனால் அதை நிறைய தவறுகள் செய்து அந்த செயலை பாழாக்கி விடுகிறார். ரெண்டாம் அவர் தன்னிடம் குறை இருப்பது தெரியாமல் அடுத்தவரை குறை கூறி கொண்டிருக்கிறார். மூன்றாவது வகை பொதுவாக அந்த சொசைட்டியே இப்படித்தான்ப்பா, எங்கே பார்த்தாலும் குப்பையா இருக்குங்களா, அவர் ஒரு குப்பையை தூக்கி போடுறாரு. நான்காவது சீதை உலகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு என்ன, நான் நல்லவன் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ நான்குமே தவறு என்பதையும் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி மஸ்னவி ஷெரீப் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். இப்படி எண்ணற்ற கதைகள் மூலமாக அல்லாஹு அக்பர் ஒவ்வொரு இதிலும் ஆன்மீக பாடத்தை, ஒரு படிப்பினை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். கிஜர்வியா ரஹ்மத்துல்லாஹி என்ற பெரிய இறைநேசர், கிஜர்வியா என்ற ரஹ்மத்துல்லாஹி என்று பெரிய இறைநேசர். அந்த இறைநேசருடைய காலத்தில் அவருடைய கான்காவில் மஜ்லிஸ் நடந்து கொண்டு இருக்கும். திக்ர் மஜ்லிஸ், செலவாத்து மௌலூது நடந்து கொண்டு இருக்கும். பல ஊர்களிலிருந்து ஆட்கள் வருவாங்க. அப்படி வந்து கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கணுமா இல்லையா? உணவும் நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களுக்கு அந்த உணவுக்கான ஹதியா கிடைப்பது குறைந்து வந்த கிஜரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடனாளியாக ஆகிவிட்டார்கள். அங்கங்கே கடன் வாங்கி விருந்து கொடுக்குறாங்க. ஏன்னா பல ஊர்லேருந்து வரக்கூடியவர்கள் அல்லவா அந்த காலம். இப்படியே 400 தினார் கடனாக போச்சு. இப்போ கடனாளிகள்லாம் வந்து நேராக வந்து உட்கார்ந்துட்டாங்க. கிஜரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சக்கராத்து ஹாலே விழுந்து விட்டார்கள். சோக்குறை வந்துருச்சு.
அந்த நேரத்தில் இந்த கடனாளிகள் என்ன பண்ணாங்க, இவங்க கண்ணை மூடி சக்கராத்தாவில் இருக்கிறாங்க, கண்ணை திறப்பாங்க. உடனே கடனாளிகள்லாம் சுற்றி வந்துக்கிட்டு ஷேக் கடனை தாங்கம்பாங்க. அல்லாஹ் தருவான் அப்படின்ட்டுருவாங்க. இன்னும் அல்லாஹ் தருவானா ஷேக், நீங்கள் தாங்க ஷேக், அல்லாஹ் தருவான்னு படுத்துருவாங்க. அப்புறம் எப்பயாவது முழிப்பார்கள். முடிச்ச உடனே ஷேக் கடனை தாங்கன்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் தருவான்னு படுத்துருவாங்க. என்ன ஆகும், ஷேக்குடைய கண்ணியம் குறைகிறது இல்லையா? கடனாளிக்கு இப்பவும் அப்படித்தான் இருக்கும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாள் நீ பட்டினியாக படுத்து எழுந்திருவது கடனாளியாக எழுவதை விட மேல் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஓ கமா கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன டைம் ஆயிடுச்சு, அங்கிட்டு வர்றீங்க இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு பல இண்டிகேஷன் வரும், எப்படி தெரிய மாட்டேங்குது, அதுக்காக தான் சொன்னேன். ஆமாம், ஹாய். அப்போ கெஜரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறதுன்னு பார்க்குறாங்க. கடனாளிகளுக்கு மரியாதை குறையும். என்னடா ஷேக் எப்போ கேட்டாலும் அல்லா தருவான் அல்லா தருவான்னு நமக்கு அல்வா கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது உண்மையிலேயே வாசலில் ஒரு பையன் அல்வா விற்றுக்கிட்டு போனான். உடனே ஷேக் விழிச்சிட்டாங்க. விழிச்ச கலீஃபாட்ட சொன்னாங்க, அந்த ஹல்வாவை போய் விலைக்கு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. கலீஃபாவுக்கு புரியல, இருந்தாலும் ஷேக் சொல்லிட்டாங்கல்ல. வெளியே போனாங்க. ஒரு சிறு பையன் ஹல்வா தட்டு விற்றுக்கிட்டே போனான். எப்பா மொத்த ஹல்வா எவ்வளோ விலை? அவன் ஒரு தினார் சொன்னால் பேரம் பேசி அரை தினாருக்கு வாங்கிக்கிட்டு வந்துட்டான். வந்த உடனே இந்த கடனாளியெல்லாம் உட்காந்துருக்காங்க, ஒன்றும் புரியலை. டக்குன்னு விழித்தார்கள், ஷேக் ஹல்வாக்காரர் வந்தாச்சு, இந்த ஹல்வாவை எல்லாரும் கொடுங்கண்டாங்க. ஏன்னா நம்ம பேச்சுக்கு சொன்னால் ஓமானமாக சொல்லுவாங்கன்னு இவர் உண்மையாகவே அல்வா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஷேக் சொல்லிட்டாங்க, எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டாங்க. அந்த சிறுவனுக்கு சந்தோஷம், நம்ம அல்வா மொத்தமாக விற்று விட்டதே என்று விற்று முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பையன் காசு வேணும்னு கேட்டான். ஷேக்கிட்ட கேளுன்னு கேட்டாங்க. ஷேக் காசாங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் தரமா அப்படி போய் உட்காருன்ட்டான். இருக்கிற பெரியவங்களுக்கு கடனாளிகளுக்கெல்லாம் சரியான கோபம். நமக்கு தான் அல்வா கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் ஷேக்கு கடன் காசு கேட்டால் இப்போ அந்த அல்வா பையனுக்கு அல்வா கொடுப்பான்னு சொல்லி விட்டாரு. இவன் சின்ன பையன் என்ன செய்வான்? கொஞ்சம் நேரம் ஆனது அழ ஆரம்பித்து விட்டான். கண்ணீர் விட்டு அழுகிறான். என்னுடைய கை சேதமே, நான் வெளியேவே அல்வாவை இட்டு கொண்டு போயிருக்கலாமே, உள்ளே வந்து மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறான். அந்த அழுத சிறிது நேரத்திலே ஒரு அற்புதம் நடக்கிறது. கதவு தட்டப்படுகிறது. வெளியே இருக்கிற பொழுது ஒரு செல்வந்தர் வீட்டிலிருந்து இந்த ஷேக்குக்கு பரிசு பொருள் வருகிறது. என்ன வந்தது தெரியுமா? ஒரு தட்டிலே 400 தினார் ஒரு முடிச்சிலும் அரை தினார் ஒரு முடிச்சிலும் போட்டு வந்தது. ஆச்சரியம். உடனே ஷேக் முடித்தாங்க, உஷாராயிட்டு வந்துருச்சு. கடனாளிகள் சொன்னார்கள், உங்களுடைய 400 தினாரையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த சிறுவனுடைய அரை தினாரையும் கொடுத்து விடுங்கள் என்று. இப்போ ஷேக்குடைய கண்ணியம் மீண்டும் அதிகரித்து விட்டது. ஏன்னா ஒரு கராமத் நடந்திருக்குது, ஒரு அற்புதம் நடந்திருக்குது அல்லவா? இப்போ என்ன பண்ணாங்க, அந்த கடனாளிகள் கேட்டாங்க, ஷேக் எங்களை மன்னிச்சுக்கிறீங்க, ஆனால் இந்த அற்புதம் இவ்வாறு நடந்தது என்று கேளுங்க, எவ்வாறு என்று சொல்லுங்க. இப்போ கிஜரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் சக்கராத் ஹாலில் இருக்கலை, நான் கண்மூடி அல்லாஹ்விடம் துவா செய்தேன், யா அல்லாஹ்.
உன்னுடைய இந்த அல்ல திக்ர், உன்னுடைய ரசூல் மௌலித், இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்காகத்தான் நான் வாங்கினேன். நான் கடனாளியாக உன்னிடம் வந்துவிடக்கூடாது. ஆகவே நான் கண்மூடி இருக்கும் போதெல்லாம் இந்த உன் கடனை நீ தீர்த்து வைப்பாய் என்று நான் துவா செய்தவனாக இருந்தேன். அப்பொழுதுதான் நான் ஒரு பாயத்தை கையாண்டேன். அந்த சிறுவனும் வந்தான். அந்த சிறுவனையும் நான் கடனாளி ஆக்கினேன். அந்த சிறுவனுடைய கடனை ஆக்கினதுனால அல்லாஹ் தஆலா இதை கொடுத்து விட்டான். நான் அல்லாஹ்விடம் கேட்டேன். அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய மற்ற கடனாளிகள் உங்களிடம் கடனை வசூலிக்க புலம்புவதும் போது எனக்கு கருணை பிறக்கவில்லை. ஆனால் எப்பொழுது இந்த சிறுவன் கண்ணீரை சிந்தினானோ அவனுடைய கடனை படைக்க வேண்டும் என்று என்னுடைய கருணை கடல் பொங்கியது. அவனுக்கு நான் கடனை தீர்த்தேன். அவன் பொருட்டால் மற்றவர்களுக்கும் நான் கடனை தீர்த்து வைத்தேன். அப்போ இதனால தான் பெரிய மக்கள் பெரியவர்கள் சொல்றாங்க, தொழுகையை கூட சிறுவர்களை கூட்டி வரக்கூடாது, அது தொழுகைக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். ஆனால் துவா கேட்கும்போது சிறுவர்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் பொருட்டால் நம்முடைய துவா கபூலாகும் என்கிறார். கண்ணியத்திற்குரியவர்கள், இது ஒரு ஆன்மீக விளக்கமாக அவர் கொடுத்தால் கூட இதில் சிந்திக்கக்கூடிய இன்னொரு விளக்கமும் இருக்கிறது. அந்த கிஜரியார் ரஹ்மத்துல்லாஹி ஷேக் யாருன்னு நம்முடைய கல்பு, நம்முடைய நப்சு, நம்முடைய நப்சு என்ற கிஜரியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்முடைய அங்கங்கள் அனைத்தையும் கடனாளியாக வைத்திருக்கிறது. நப்சு எங்கே செல்ல சொன்னதோ அங்கே கால்கள் சென்றது. நப்சு எதை எடுக்கச் சொன்னதோ அதை கைகள் எடுத்தது. நப்சு எதை பார்க்கச் சொன்னதோ அதை கண்கள் பார்த்தது. நப்சு எதை கேட்கச் சொன்னதோ அது காது கேட்டது. நப்சு எதை பேசச் சொன்னதோ வாய் பேசியது. அத்தனையிலும் நாம் இந்த நப்சு என்பது நம்முடைய அங்கங்களை எல்லாம் கடனாளியாக ஆக்கி வைத்திருக்கிறது. கியாம ஒரு நாள் வரும், அந்த நாளிலே இந்த கடனாளிகள் எல்லாருமே கடனை திருப்பி கேட்பார்கள். அது ஹராமாக இருக்குமையானால், ஹலாலாக இருக்குமானால் கொடையாக வைத்து விடுவார்கள். ஆனால் ஹராமான இது என்ன, கைகள் அதற்காக படைக்கப்பட்டதில்லை. கைகள் எந்த நோக்கத்துக்காக படைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை செய்யும்போது அது ஒரு டியூட்டி. அது எதற்காக படைக்கப்படவில்லையோ அதற்கு அதை உபயோகித்திருந்தால், லஞ்சம் வாங்கியிருந்தால் அது கையை நீங்கள் கடனாக உபயோகித்திருக்கிறீர்கள். நாளை அந்த கை உங்கள் கடனை திருப்பி கேட்கும். கால்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதற்காக படைக்கப்பட்டது, அது பள்ளி அறைக்கு அறாமான முறையில் செல்வதற்காக படைக்கப்பட்டதல்ல. அப்படி சென்றிருந்தால் அந்த கால்கள் நாளை கடனை உங்களுக்கு திருப்பி கேட்கும். இப்படி நாம் அவயங்களால் செய்த அத்தனை பாவங்களும் சக்கராத் ஹாலில் நம்முடைய கல்வி என்னும் கிஜரியாவிடம் கடனை கேட்கும். கடனை திருப்பி கொடுக்கலை என்றால் அல்லாஹின் முன்னே நாம் குற்றவாளியாக நீக்கப்பட்டு விடுவோம். அப்போ அதற்கு ஒரே தீர்வு என்ன என்று சொன்னால், கண் என்னும் சிறுவன் கண்ணீரை சிந்த வேண்டும். அதனால தான் பெருமக்கள் சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கண்ணீர் சிந்துவாயாக அல்லது கண்ணீர் சிந்துவது போல் குறைந்தபட்சம் நடிப்பாயாக என்றார். அப்ப கண்ணீர் என்னும் அந்த சிறுவன் கண்ணீரை சிந்தினால் கண்களால் செய்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதன் பொருட்டால் நம்மளுடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். ஆகையினால நாம துனியாவில் வாழும் காலமெல்லாம் இஸ்திக்பார் செய்து அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கேட்க வேண்டும். குறிப்பு எந்த நேரத்திலே நம்முடைய சக்கராத்தால் வரும் என்று தெரியாது. அப்பப்பொழுது நாம் கடன்களை தீர்த்து விட வேண்டும் என்ற அந்த ஒரு செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. இப்படி எத்தனையோ செய்திகள் நிறைவாக ஒரு செய்தி சொல்லி நான் முடிக்கிறேன். நாளைக்கு அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும் நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அன்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறுவராக இருக்கும் பொழுது ஒரு நண்பர் வயோதிகத்தை போய் சந்திக்க போனார். ராஜாவாக இருக்கும்போது பரிசு பொருளை வாங்கி கொண்டு போக வேண்டுமே. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நான் என்ன பரிசை வாங்கி கொண்டு போவது என்று சொல்லி ஒரு பரிசை தேர்ந்தெடுத்து அதை பேக் செய்து நேராக யூசுப் அலைஹிஸ்ஸலாமிடம் கொண்டு சென்றார். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் திறந்து பார்த்தாங்க, அங்கே ஒரு கண்ணாடி தான் இருந்தது. நண்பர் சொன்னார், உங்களுக்கு அழகான பொருளை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தேன், உங்களை விட அழகான பொருள் உலகத்திலே எங்கே இருக்கிறது, அதான் உங்களையே நீங்கள் பார்த்துக்கொள்ளும் என்ற கண்ணாடியை கொண்டு வந்துட்டேன் சொன்னார்கள். ஆக நாமும் பேராளர்களை சந்திக்க இருக்கிறோம். அந்த பேராளனை சந்திப்பதற்கு நாம் என்ன பரிசை கொண்டு போய் செல்ல முடியும்? நம்முடைய இதயம் என்னும் கல்வை கண்ணாடியாக்கி, யாரப்பே இந்த கல்வி என்னும் கண்ணாடி நீதான் இருக்கிறாய் என்று நாம் சென்று செல்லக்கூடிய அந்த தௌஃபீக் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தருவானாக. இப்படி ஏராளமான பேருண்மைகளை மத்தவங்களே குறிப்பிட்டிருக்கிறார்கள். நேரம் போதாது, காலம் போதாது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஏழாம் பாகத்தில் உங்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.